ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்க முத்தழகுமே பூமிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க அஞ்சலிக்குமே பயங்கரமா கோவம் வர ஆரம்பிக்குது. நம்ம பண்ற விஷயத்தினால பூமியை முத்தழகு வெறுப்பாங்கன்னு பார்த்தா, ஆனா முத்தழகு இப்ப பூமி கிட்ட மறுபடியுமே ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் பூமிக்கும் இந்த மாதிரி கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கிற விஷயத்தையுமே இந்த பக்கம் முத்தழகு கிட்ட சொல்றாங்க. இது கேள்விப்பட்டோம்னா இந்த பக்கம் முத்தழகு சொல்லப்போனா நெஞ்சமே நொறுங்கி போயிருது. விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்த மட்டும் தான் தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு குழந்தையே இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு அப்புறம் முத்தழகு கண்டிப்பா இதுக்கு மேல நம்ம இந்த வீட்டுல இருக்கிறது சரி கிடையாது, கண்டிப்பா நம்ம பூமியை விட்டு விலகிதான் ஆகணும், ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஆனா என்ன விஷயம் நம்ம தெரியாம ரொம்ப குழப்பத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பேசாம இந்த மாதிரி வந்து நமக்கு எல்லா ஞாபகமும் மறந்து போச்சு, இந்த மாதிரி வந்து எனக்கு எந்த ஞாபகம் இல்லை, நான் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லி மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட ஒரு நாடகத்தை போட்டு நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே ஒரு பிளானுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அஞ்சலியுமே இருந்துகிட்டு பரவாயில்ல, நம்ம சொன்ன விஷயத்தினால கண்டிப்பா முத்தழகு ரொம்ப உடஞ்சு போயிட்டா, இன்னும் கூடிய சீக்கிரத்துல இந்த வீட்டை விட்டு வெளியில போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. உடனே இந்த பக்கம் முத்தழகுமே வேற வழி இல்லாம இந்த வீட்டை விட்டு வெளியில போறதுக்காக அவங்களுமே வந்து பயங்கரமா நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் பூமிக்குமே பயங்கரமா ஷாக் ஆயிடுது. முத்தழகு எல்லா விஷயம் மறந்து போச்சு போல இருக்கே, அப்ப யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி வந்து அவங்களோட பழைய பிளாஷ்பேக்கை ஞாபகப்படுத்திட்டாங்க, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப முத்தழகுமே வந்து எனக்கு என்னன்னு தெரியல, நான் எப்படி இங்க வந்தேன்னு தெரியல, நான் எதுக்காக இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி இந்த பக்கம் வீட்டுல இருக்கவங்க எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வீட்டுல இருக்க பேச்சு சொர்ணம்லாம் பயங்கரமா கண்கலங்க ஆரம்பிக்கிறாங்க. முத்தழகு இப்படி ஒரு நிலைமை வரும் நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அழ ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க பூமியுமே இருந்துகிட்டு உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை முத்தழகு, சொல்லப்போனா நீங்க அந்த வீட்டுக்கு வேலை செய்ய வந்தீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க உங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதான் உங்களோட பெட்டி படுக்கையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்துட்டு நீங்க உங்க வீட்டுக்கே போங்க, இதுக்கு மேல எந்த எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி அங்க முத்தழகுமே அங்கிருந்து அனுப்புறதுக்காக ட்ரை பண்றாங்க. அதே நேரம் முத்தழகுமே இருந்துட்டு சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பூமி கிட்ட எப்பவும் போல நடிச்சுக்கிட்டு அவங்களுமே உள்ள போய் தன்னோட ரூம்ல போயிட்டு இந்த பக்கம் பாக்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் ஸ்வேதாவும் இருந்துகிட்டு எனக்கு என்னமோ முத்தழகுக்கு பழைய உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு, அவங்க லைட்டா கண் கலங்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சந்தேகப்பட்டுட்டு டேரக்டா இந்த பக்கம் முத்தழகோட ரூமுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த பக்கம் முத்தழகுமே வந்து அந்த பழைய போட்டோ வச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த பக்கம் ஸ்வேதாக்குமே புரியுது முத்தழகுக்கு ஒரு சில விஷயங்கள் ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. உடனே ஸ்வேதாவும் இருந்துகிட்டு அக்கா உங்களுக்கு என்னதான்க்கா பிரச்சனை, முதல்ல அந்த பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே ரொம்ப மனசு கஷ்டத்தோட அஞ்சலிக்கும் பூமிக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அதை விட கொடுமையா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தையே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டவொன்னே இந்த பக்கம் வந்து ஸ்வேதாக்குமே பயங்கரமா கடுப்பாயிட்டு இருக்கு. என்னக்கா நீங்க இப்படி நீங்க வெள்ளந்தியா இருக்கீங்க, அவங்களுக்கு மட்டுமா குழந்தை இருக்கு, உங்களுக்கு பூமிக்கு கல்யாணம் ஆகி கூட தான் குழந்தை இருக்கு, உங்களுக்கு ஒரு பையன் இருக்கா முதல்ல அது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் முத்தழகுக்கு தூக்கி வாரி போடுது. அப்ப நம்மளுக்கு ஒரு குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல நீங்க நினைக்கிற மாதிரி பூமிலாம் தப்பானவங்க எல்லாம் கிடையாது, அஞ்சலி தான் பூமி ஏமாத்தி அவங்க மூலமா ஒரு குழந்தையை பெத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்பவுமே வந்து பூமி மாமா அந்த விஷயத்த ஒத்துக்காம தான் இருக்காங்க, இது என்னோட குழந்தையே கிடையாதுன்னு சொல்லி இன்னும் ஒத்துக்காம தான் அஞ்சலி கிட்ட போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டவுடனே இந்த பக்கம் வந்து முத்தழகுக்கு பயங்கரமா ஷாக்கா இருக்கு. அப்ப அஞ்சலி தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்ப அவங்களுக்கு எதிராக நம்ம மாறியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல என்னோட பையன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இங்க ஸ்வேதாவும் இருந்துகிட்டு நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தனத்தோட வீட்டு அட்ரஸ் தரேன், சொல்லப்போனா தனத்துக்கிட்ட தான் உங்களோட பையன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த விஷயத்தையுமே அந்த அட்ரஸையும் சொல்லி கொடுத்து அனுப்புறாங்க.
அதே நேரம் இங்க முத்தழகுமே அந்த அட்ரஸ் எடுத்துட்டு டைரக்டா இங்க தனத்தோட வீட்டுக்குமே வராங்க. அங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இங்க பூமியுமே தனத்தை தேடி தான் வந்திருப்பாரு. சொல்லப்போனா தான் பையன் கிட்ட போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இதுக்கு மேல உங்க அம்மா நம்மளை எப்பவுமே பார்க்க வர மாட்டாங்க, சொல்லப்போனா அவங்களுக்கு நம்ம யாருங்கிறதே மறந்து போச்சு, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், கவலைப்படாத, இதுக்கு மேல அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அங்க சரவணன் கிட்டயுமே பேசிட்டு ரொம்ப வருத்தத்தோட அங்க பூமியுமே அவர் மறுபடியும் தன்னோட வீட்டுக்கு கிளம்புறாரு. அதே நேரம் அவர் கிளம்புனதுக்கு அப்புறம் இங்க முத்தழகுமே வந்துட்டு தனத்துக்கிட்ட வந்துட்டு அக்கா என்னோட குழந்தைய கொடுங்க, சொல்லப்போனா நான் என் சரவணனோட எங்க வீட்டுக்கார் கூட போய் நான் வாழ போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவுடனே இந்த பக்கம் வந்து தனத்துக்குமே புரிய ஆரம்பிச்சிருது. சொல்லப்போனா அப்போ முத்தழகுக்கு இன்னுமே பழைய விஷயம் ஞாபகம் வரல, ஆனா இந்த குழந்தை மட்டும் அவங்களுக்கு மட்டும் தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. உடனே அவங்களும் முத்தழகை பார்த்து உனக்கு தான் பழைய விஷயங்கள் எதுவும் ஞாபகம் வரலையே, அப்புறம் எதுக்காக உன்னோட பையனை கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ முத்தழகுமே இருந்துட்டு எனக்கு ஞாபகம் வரலாலும் கண்டிப்பா இவன் தான் என்னோட பையன், அதனால என்னோட பையனோட நான் பூமி கூட போய் வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட இந்த பக்கம் சரவணனுமே வாங்கிட்டு அங்கிருந்து டேரக்டா அவங்களுமே இந்த பக்கம் வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் தனமே வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் வீட்டுல நடந்திருக்கு, இதனாலதான் இந்த மாதிரி முத்தழகு மாறிட்டு இருக்காங்க, அதனால நம்மளும் நம்ம பையன் இருக்க இடத்துக்கே போலான்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலியுமே இருந்துகிட்டு இந்த மாதிரி முத்தழகு அவங்க என்கிட்ட சண்டை போட்டுட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க, இனிமேல அவங்க வரமாட்டாங்கம்மா, நீ இந்த நம்ம மீனாட்சி எடுத்துட்டு வா, கண்டிப்பா மீனாட்சி இந்த வீட்டுக்கு வந்தாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், அவ இருந்தாதான் இந்த வீட்டுல எல்லாரும் என்ன மதிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலியுமே பேசிட்டு இருக்காங்க. அஞ்சலியோட பேச்சை கேட்டு இந்த பக்கம் ரெஜினாமே இருந்துகிட்டு சரி நானும் கொண்டு வரேன், மீனாட்சியோட தொந்தரவு எனக்கும் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் மீனாட்சி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் முத்தழகு சரவணனோட வந்து வாசல் நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே இந்த பக்கம் பூமிக்கு பயங்கர சர்ப்ரைஸா இருக்கு. ஒருவேளை முத்தழகுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சா, அதனாலதான் நம்ம பையனை போய் கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல பின்னாடி தனமே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா தனத்தை பார்த்த உடனே இந்த பக்கம் அஞ்சலியுமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை இவ எல்லா உண்மையும் சொல்லியிருப்பாளோ, அதனாலதான் முத்தழகு திரும்பி வந்திருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப குழப்பத்தோட இந்த பக்கம் தனத்தை பார்த்து பயப்படுறாங்க. அப்ப யதார்த்தமா அஞ்சலியை பார்த்த முத்தழகுமே இருந்துகிட்டு எதுக்காக தனத்தை பார்த்து இந்த மாதிரி அஞ்சலி பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க ரெஜினாமே வந்து மீனாட்சி தூக்கிட்டு கரெக்டா கார்ல இருந்து இறங்குறாங்க. இந்த மாதிரி மீனாட்சியை பார்த்த உடனே முத்தழகுமே வந்து தன்னோட பொண்ணு மாதிரி நினைச்சுக்கிட்டு இங்க மீனாட்சியை போயிட்டு டைரக்டா இங்க அவங்களோட கையில இருந்து வாங்கி கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக முத்தழகு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, மீனாட்சி மேல பாசம் இருக்கிறதுனால அப்படி பண்ணிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சாலும் இன்னொரு பக்கம் பூமிக்கும் ரொம்ப டவுட்டா இருக்கு. ஏன் மீனாட்சி மட்டும் இவ்வளவு கொஞ்சிட்டு இருக்காங்க, ஒருவேளை இன்னுமே அவங்க மீனாட்சியை மறக்கலையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனா இங்க தனத்துக்கு மட்டும் தான் உண்மை தெரியுது. சொல்லப்போனா மீனாட்சி தான் அவங்களோட பொண்ணுங்கிறது அவங்க ஆள் மனசுல இருந்து வெளியில வந்துகிட்டு இருக்கு. அந்த விஷயம் தான் அவங்களுக்கு வந்து இன்னுமே அந்த மீனாட்சியை போய் கொஞ்சணும், நம்ம பொண்ணை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இதை பார்த்துட்டு இருக்க அஞ்சலியுமே ரொம்ப கடுப்பாயிட்டு முதல்ல என் குழந்தைய கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில இருந்து புடுங்கிட்டு டைரக்டா அவங்க அம்மாவுமே கூட்டிட்டு அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்தோன்னா பூமியுமே இருந்துகிட்டு உனக்கு அறிவே இல்லையா அஞ்சலி, இந்த மாதிரி இப்படிதான் நடந்துக்குவியா குழந்தைகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோவப்படுறாங்க. ஆனா இந்த பக்கம் வந்து அஞ்சலி இருந்துகிட்டு என் குழந்தை யாருக்கிட்டையும் இருக்கக்கூடாது, அதனாலதான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. அதே நேரம் இந்த பக்கம் முத்தழகை பார்த்து பூமியுமே எதுக்காக முத்தழகு மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், சொல்லப்போனா நான் என் பையனோட உங்க கூட தான் சேர்ந்து இருப்பேன், இனிமேல் இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதே நேரத்துல இந்த பக்கம் ரூம்குள்ள போன அஞ்சலிக்கும் பயங்கரமா கடுப்பாகுது. நான் என்ன நினைச்சோ அதுக்கு ஆப்போசிட்டா நடந்துட்டு இருக்குமா. இந்த முத்தழகு இப்பதான் அந்த வீட்டை விட்டு வெளியில போனா, ஆனா மறுபடியுமே இந்த வீட்டுக்கு சரவணனோட வந்திருக்காமா. அது மட்டும் இல்லாம இங்க தனமும் கூட வந்திருக்கிறத பார்க்கும்போது தான் எனக்கு பயங்கர டவுட்டா இருக்கு. எனக்கு என்னமோ தனம் இந்த உண்மையெல்லாம் அவங்க கிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த உண்மை மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா நம்மள ஒரு வழி பண்ணாம விட மாட்டாங்க. நம்ம வேற ஏதாவது பிளான் பண்ணி ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பூமியுமே சரவணன் எடுத்துக்கிட்டு தன்னோட ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த பக்கம் முத்தழகுமே தன்னோட மைண்ட்ல லைட்டா ஸ்ட்ரைக் ஆக ஆரம்பிக்குது. ஆமா, எதுக்காக இவங்க எல்லாம் இந்த மாதிரி வந்து தனத்தை பார்த்து பயப்படணும், அது மட்டும் இல்லாம தனத்தை பார்த்தோன்னா அஞ்சலி ரொம்ப மிரண்டு போனாங்களே, ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தனமே வந்து நான் அந்த வீட்டுக்கு போனோடனே எனக்கு ஞாபகம் வரல அப்படிங்கிற விஷயத்தை எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்க, என்னை பத்தி அவங்களுக்கு எந்த டீட்டெயிலுமே தெரியாது, ஆனா நான் எனக்கு ஞாபகம் வரல அப்படிங்கிறத மட்டும் தெளிவா கண்டுபிடிச்சு சொன்னாங்களே, அப்ப இந்த குழந்தை விஷயத்துல வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. உடனே இந்த பக்கம் தனத்தையுமே கூட்டிட்டு, அக்கா நான் உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணுக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே தனமே இருந்துகிட்டு பேசலாம் முத்தழகு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து மொட்டை மாடி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அவங்க மனசுல இருக்கிற டவுட் எல்லாம் அவங்க கிட்ட கேட்கறாங்க. அப்பதான் இந்த பக்கம் வந்து தனம் இருந்துகிட்டு, நான் இந்த விஷயத்த சொன்னா உனக்கு அது புரியுமான்னு எனக்கு தெரியல, ஆனா இந்த விஷயத்த சொல்றதுனால ஒரு நல்லது நடக்கும், ஆனா அது மட்டும் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், இந்த விஷயத்த நான் வந்து வெளிப்படையா வந்து சொல்றதுக்காக தான் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கேன், அவங்களை எதிர்த்து நிக்கிற ஒரே ஆள் நீ மட்டும்தான், நீ நினைச்சா மட்டும்தான் உன் குழந்தைய உன்னால வந்து மீட்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் முத்தழகுக்கு ஒண்ணுமே புரியல, என் குழந்தை என்கிட்ட தானே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றப்போ இங்க தனமே பயங்கரமான உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உன்கிட்ட இருக்கிறது உன்னோட குழந்தை கிடையாது, அந்த சரவணன் என்னோட குழந்தை, சொல்லப்போனா என்னோட குழந்தையை தான் ஏமாத்தி உங்ககிட்ட கொடுத்துட்டு உன்னோட குழந்தையை தான் இந்த பக்கம் அஞ்சலி வச்சிட்டு இருக்கா. அஞ்சலிக்கு குழந்தையே கிடையாது. சொல்லப்போனா பூமியினால அஞ்சலிக்கு எந்த ஒரு விதமான பிரெக்னன்சி எதுவுமே நடக்கவே இல்லை. அவ ஏமாத்தி பூமியோட வாழ்க்கையில வாழ்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் முத்தழகுக்கு பயங்கரமா தலைவலிக்க ஆரம்பிக்குது. சொல்லப்போனா அப்பதான் இந்த டாக்டர் கத்தியால குத்தப்பட்ட விஷயம், இவங்க கடத்தப்பட்ட விஷயம் எல்லாமே ஞாபகம் வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த பக்கம் முத்தழகுமே தலையை பிடிச்சிட்டு டக்குன்னு கீழே உட்காந்துடுறாங்க. அப்ப தனமே பதறி போயிட்டு, என்னாச்சு முத்தழகு, ஏதாவது தலைவலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்லக்கா எனக்கு தலை பயங்கரமா வலிக்குது, எனக்கு என்னென்னமோ ஞாபகம்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பயங்கரமா மயக்க நிலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் இந்த பக்கம் வந்து தனமே கீழே ஓடி போய் பூமியுமே கூப்பிடுறாங்க. பூமியும் வேக வேகமா வந்து முத்தழகை பார்க்கும்போது முத்தழகுமே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களையுமே கார்ல எடுத்து போட்டு இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இங்க போற வழியில முத்தழகு ஏதோ ஆயிருமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு மட்டும் அங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்குள்ள எல்லா ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா ரிட்டர்ன் வந்த உடனே கண்டிப்பா அஞ்சலி ரெஜினா ஒரு வழி பண்றதுதான். சொல்லப்போனா அப்படி என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.